Hi friends, welcome to Sri Sainatha Kitchen. இன்றைக்கி சாஃப்டாக ஸ்பாஞ்சியான bun dosa ரவையை வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போது தாளிப்பு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்புலாம் நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ பருப்புலாம் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவைலாம் நல்லா தயிரில் ஊறி இருக்குது. இப்போது இதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம தாளிப்பு கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு தோசை ஊற்றுற அளவுக்கு இருக்குங்க. இந்த பதம் இருந்தால் போதும். இப்போது ஆப்பச்சட்டியில் 2 கரண்டி மாவு ஊற்றிக்கிறேன். இதை வந்து ஆப்பம் மாதிரி பண்ண வேண்டாம், bun dosa தான் நம்ம செய்கிறோம். அதனால் லேசாக தட்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் மாவுலாம் உள்ளே நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துடுச்சு. அப்படியே திருப்பி போட்டுடுறேன். இதில் சுற்றி எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா ஸ்பாஞ்சியான bun dosa ரெடி ஆயிடுச்சிங்க. இதே மாதிரி இன்னொரு தடவை நான் ஊற்றிக்கிறேன். மூடி போட்டுடலாம்.
இப்போது ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுடலாம். சுற்றி லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. bun dosa ரெடி ஆயிடுச்சு. இதே ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்பான்ச்சியாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இந்த பன் தோசைக்கு கார சட்னி சூப்பராக இருக்குங்க. நான் கார சட்னி தான் செஞ்சுருக்கேன். அரிசியை ஊற வைக்காமல், அரிசி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ரவாவை வச்சு இந்த bun dosa செஞ்சுருக்கோங்க. இந்த பன் தோசையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.